ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலியமா உங்களோட கூட பேச போறாரு. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் நான் எப்பவுமே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்க கமெண்ட்ஸ்ல நான் பாக்குறேன். கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற தேவைகள், எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாமே சீக்கிரத்துல கை கூடி வருங்க. உங்க நம்பிக்கையை நீங்க விட்டுறாதீங்க. ஆண்டவர் உங்க கூட தான் இருக்காரு. இன்றைக்கும் ஆண்டவர் நம்ம கூட இருந்து ஒரு வசனத்தின் மூலியமா நம்மளோட கூட பேச போறாரு. சங்கீதம் 121வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்துல ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு சொல்றாரு, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். மகனே மகளே, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, நான் உனக்கு உதவி செய்யறேன்ப்பா. அப்படின்னா என்ன விஷயம்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தராகிய நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். ஏசப்பா நமக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி எனக்கு வாக்கு தராருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த காரியத்துல எனக்கு ஒரு உதவி கிடைக்குமா, இந்த படிப்புல இந்த உதவி கிடைக்குமா, இந்த பண காரியத்துல இந்த உதவி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சில உதவிகளை, சில எதிர்பார்ப்புகளை, சில காரியங்களை நீங்க நினைச்சு கொண்டு காத்து கொண்டிருக்கீங்க பாத்தீங்களா? அது எல்லாமே நடக்க போதுமா. நீங்க விசுவாசத்தை விட்டுறாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்யறாராமா. உதவி செய்வாராப்பா? நிச்சயமா ஆண்டவர் உதவி செய்வார்ப்பா. ஆண்டவர் யாரையும் அம்போன்னு விடுற தேவனே கிடையாது. ஆண்டவர் நிச்சயமா நமக்கு உதவி செய்வார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின. அப்படின்னா என்ன சொல்றாரு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கினது யாரு? நான் தான்ப்பா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தராகிய நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். ஆண்டவர் தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினாரு. அந்த பூமியில இருக்க மனுஷங்களை உண்டாக்குனது யாரு? ஆண்டவர் தான். ஆண்டவரே அழகா ஆதியாகமத்துல சொல்றாரு பாத்தீங்களா? அதாவது நம்மள வந்து ஆண்டவர் அவருடைய சாயல்ல படைச்சுக்கிறாராமா. அவருடைய சாயல்ல என்னப்பா? ஆண்டவருடைய சாயல்ல நம்ம இருக்கோம். ஏசப்பாவுடைய பிள்ளைகள் நம்ம ஏசப்பா போலயே இருக்கிறோம். அப்போ அவருடைய பிள்ளையா இருக்க நம்ம வாழ்க்கையில நம்மள ஆண்டவர் நமக்கு நன்மை செய்யாமல விட்டுருவாரு, நம்மள அம்போனா விட்டுற போறாரு சொல்லுங்க. இன்னைக்கும் பெரிய பெரிய கடன் பிரச்சனை இல்ல, பெரிய பெரிய தேவைகள்ல மாட்டிக்கொண்டு தானே இருக்கீங்க. இந்த காரியம் நடக்காதா, இந்த படிப்புல, இந்த தொழில்ல, இந்த வேலையில ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா என்று கொண்டு காத்து கொண்டிருக்கிற மகனே மகளே, ஆண்டவர் நிச்சயமா செய்வாருமா. சோர்ந்து போகாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல தேவன் உங்களுக்கு ஒரு ஜெயம் தருவார். ஜெயம் என்றால் வெற்றி. நீங்க எதிர்பார்க்கிற அந்த வெற்றியை நீங்க பெற்றுக்கொள்ள பாத்திரவானா மாற போறீங்கன்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தாங்க வாக்கு தராரு. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் நிச்சயமா செய்வாருங்க. ஆண்டவர் நன்மை செய்கிற தேவன். நமக்கு நிச்சயமாகவே நன்மை செய்கிற தேவனாகவே நம்ம கூட தான் இருக்கிறாரு. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்க, மேல இருக்க வசனத்துல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அவருடைய கண்கள், ஆண்டவருடைய கண்கள் நம்மை பார்த்து இருக்கிறது. ஆனால் நம்முடைய கண்கள் ஆண்டவரை பார்த்து இருக்கிறதா? நம்ம கண்ணு யாரை நோக்கி போகுது? டிவி பாக்குறோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறோம், மொபைல் போன் யூஸ் பண்றோம், அநேக காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யறோம். கரெக்டா? நம்ம என்ன பண்றோம்? டிவி பாக்குறோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறோம், மொபைல் போன் யூஸ் பண்றோம், பைக் ஓட்டுறோம், உலகப்பரமான காரியங்கள் நிறைய விஷயமே பண்றோம். எல்லாமே நம்ம பண்ணும்போது நமக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ இவரு செய்வாரு, இது அவரு செய்வாரு, அந்த நண்பர் செய்வாரு அப்படின்னு சொல்லி அநேக மனிதர்களை நம்ம நாடி போறோம் தானே? கரெக்டு தானே? நம்ம நிறைய மனிதர்களை நம்ம நாடி போறோம். இந்த மனிதர்களை நம்ம நோக்கி போறோமே, ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ மனிதர்களை நோக்கி போற மகனே மகளே, மனிதர்களை பார்க்கிறையே, மனிதர்களை படைத்த தேவனாகிய கர்த்தர் நான் தானே, நீ ஏன் என்ன நோக்கி வரமாற்ற, உன் கண்கள் ஏன் என்னை ஏறெடுக்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்குங்க, ஒத்தாசைனா உதவி, உதவி செய்கிற கர்த்தர் நான் உங்களோடு கூட இருக்கும்போது உங்கள் கண்கள் ஏன் என்னை ஏறெடுக்க மாட்டுறது? ஏறெடுக்க மாட்டேங்குதுன்னா நம்ம ஆண்டவரிடத்துல ஜபத்தின் மூலியமா விசுவாசமா கேட்கிற ஒரு பிள்ளையா நம்ம இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய், சாரி ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது. அவங்க வட்டிக்கு தராங்க, அவங்க ஆண்ட போனா உடனே கிடைச்சிரும், அந்த பிரதர் கிட்ட போனா உடனே கிடைச்சிரும் அப்படின்னு இந்த மனிதர்களை நம்ம நாடி போறோம். ஆண்டவரே எனக்கு பணம் தேவை இருக்கு, நான் ஜெபிக்கிறேன், எனக்கு அந்த பணத்தை எப்படியாவது நீங்க வாய்க்க செய்யுங்க, இந்த பண உதவி எனக்கு தாங்கன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களா? பண உதவி மட்டும் இல்ல, படிப்பின் உதவி, வேலையின் உதவி, தொழிலின் உதவி, எந்த காரியமா இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு செய்வாருன்னு நமக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கண்கள் யாரை நோக்கி இருக்கிறது? நான் உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்றேன். ஒரு சகோதரர் 1970கள்ல வந்து ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கணும்னு ஒரு பிரயாசப்பட்டாரு. அவர் ஒரு ஊழியம் செய்து கொண்ட ஊழியக்காரரா இருக்கிறாரு. அவர் பத்திரிகையை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் பத்திரிகை, அதுக்காக பணம் வந்து தேவைப்படுது. அந்த பத்திரிகையை ஆரம்பிக்கணும்னா அதுக்கான பண உதவியை வந்து அவர் ஜெபத்தின் மூலியமா கேட்கிறாரு. ஆண்டவரே, நான் எனக்கு பண உதவி தேவைப்படுது, எனக்கு வந்து பணம் கொடுக்குற காணிக்கை கொடுக்குற ஆட்களை நீங்க எனக்கு எழுப்புங்க, எனக்கு காணிக்கை நீங்க கொடுக்க வைங்க, நான் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு பண உதவி தாங்கன்னு சொல்லி இவர் வந்து ஜெபிக்கிறாரு. ஆண்டவர்கிட்ட ஜெபித்துட்டு அவருடைய ஊழியத்துல இருக்கவங்க கிட்ட எல்லாம் பண உதவி இவர் கேட்கிறாரு. பண உதவி அநேகர்கிட்ட கேட்கிறாரு. ஆனா யாருமே இவருக்கு பண உதவி செய்யல. இவர் காணிக்கையும் இவருக்கு எதுவுமே கிடைக்கல. இவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஆண்டவர்கிட்ட போய் அழுது புலம்புறாரு. ஏன் ஆண்டவரே, என்னுடைய ஊழியத்துல இருக்கிறவங்க எனக்கு யாருமே உதவி செய்யல, நான் உங்ககிட்ட பண உதவி கேட்டேனே, நான் அவங்க எனக்கு அவங்க உதவி செய்வீங்க, எனக்கு இந்த காணிக்கை எனக்கு ஏற்பாடு செய்யுங்க, நான் பத்திரிகை ஆரம்பிக்கணும், அந்த பத்திரிகை எதற்காக, உங்களுக்கு தானே ஆண்டவரே, உங்களுக்காக தான் ஆண்டவர் நான் செய்யறேன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டு அழுது ஃபீல் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஜெபத்துல கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உதவி செய்கிற தேவனாகிய கர்த்தர் மகனே, நான் இருக்கும்போது நான் உனக்கு உதவி செய்யறேன், அப்ப நீ என்ன பண்ணணும்? நீங்க எனக்கு தாங்கன்னு என்கிட்ட தானே எனக்கு கேட்கணும். அப்போ அவங்கள கொடுக்க வைங்க நீ கேக்குறியா? அப்ப யோசிச்சு பாரு. அப்ப நீ என்ன எதிர்பார்க்கல, அவங்க செய்வாங்க, அவங்க செய்யறதுக்கு அவங்க மனசுல பேசுங்கன்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு இது. நான் உனக்கு உதவி செய்யறேன். நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. என் பேரு பிரசாந்த். இப்போ நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லும் போது, இப்போ நான் உங்களுக்கு உதவி செய்ய போறேன். நீங்க வந்து எங்க அம்மா கிட்ட போய் பேசுறீங்க, உங்க பையன்கிட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய வைங்களேன் அப்படின்ட்டு. நீங்க டைரக்டா என்கிட்ட கேட்டாலும் நான் உங்களுக்கு உதவி செய்யும் போது நீங்க என்ன பண்ணணும்? நீங்க என்கிட்டே கேட்டுடலாமே. அப்போ நம்ம கேட்க வேண்டிய ஆள் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். நம்ம ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும். ஏசப்பான கேட்டா ஏசப்பா நமக்கு செய்வாரு. நம்ம என்ன பண்றோம் யோசிச்சு பாருங்க. இவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுங்க, இவங்களை நம்ம வைக்கிறோம், அவங்கள வைக்கிறோம், அந்த மனுஷங்க உதவி செய்யுங்க ஏசப்பா, அவங்க கிட்ட நீங்க எப்படியாவது இருதயத்துல பேசுங்க. ஏன் ஏசப்பா ஏன் இருதயத்துல பேசணும்? ஏசப்பாவே செய்வாருங்க. யாரை கொண்டு யாருக்கு உதவி செய்யணும்ன்றது ஆண்டவருக்கு நிச்சயமா தெரியும். ஆண்டவர் அவங்களுக்கு நிச்சயமா செய்வார். உங்க வாழ்க்கையில கூட உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ, எந்த மனிதர்கள் மூலியமா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யணும் அவசியம் இல்லைங்க. ஆண்டவர் நினைச்சா யாரை கொண்டு வேணாலும் உதவி செய்வார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி இருக்கு. எலியான ஒரு நபர் எலியாவை கொண்டு, அதாவது காகங்களை கொண்டு எலியாவை போஷித்தாருன்னு நம்ம ஒரு பைபிள் ஸ்டோரி நம்ம பாக்குறோம். நல்லா யோசிச்சுக்கோங்க. காகத்தை வச்சு ஆண்டவர் எலியாவுக்கு சாப்பாடு போடுறாரு. அதாவது சாப்பாடு போட்டுட்டே இருக்காரு. டெய்லியுமே சாப்பாடு எலியா வந்து காகங்கள் வருது, எலியாவுக்கு சாப்பாடு கொடுக்குது, ஹாப்பியா சாப்பிட்றாரு, வயிறு ஃபுல்லா நிறைவாயிடுது எலியாவுக்கு. இப்ப எலியா பாத்தீங்கன்னா ஆண்டவர் கிட்ட போயிட்டு, ஏ ஆண்டவரே எனக்கு போஷிங்கன்னு கேட்காம காகங்களை பார்த்து வெயிட் பண்றாரு. எப்ப காக்கா வரும், எப்ப நமக்கு சாப்பாடு கிடைக்கும்ட்டு. அவர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டே பார்த்துனே இருக்காரு. அப்புறம் அதுக்கப்புறம் கிடைக்காம போயிட்டு ஆண்டவர் கிட்ட போய் கேட்கிறாரு, ஆண்டவரே எனக்கு எப்போ ஆண்டவரே எனக்கு சாப்பாடு கிடைக்கும், காக்கா வரும்னு பார்த்தா காக்கா வர மாட்டேங்குது, நீங்க காகங்களை கொண்டு எனக்கு சாப்பாடு டெய்லியும் கொடுக்குறீங்க, ஆனா இப்ப எனக்கு வராம போயிடுச்சே, நான் என்ன பண்றது, எனக்கு நீங்க கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். காகங்களை கொண்டு ஆண்டவர் எலியாவை போஷிச்சாரு. யாரு போஷிச்சாரு? ஆண்டவர் போஷிச்சாரு. அப்ப எலியா யார்கிட்ட போய் கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட தான் போய் கேட்கணும். ஆண்டவர்கிட்ட உணவு கேட்டா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? காகங்களை கொண்டு பயன்படுத்துவார். காகங்களை, கழுகுகளை, எதை வேணா ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆனா நமக்கு என்ன தேவை? உதவி தேவை. அந்த உதவி யார்கிட்ட கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கா? ஒரு தொழில ஒரு தேவை இருக்கா? ஒரு படிப்புல ஒரு தேவை இருக்கா? இந்த தேவைகளை வந்து இவங்களை கொண்டு நீங்க பயன்படுத்துங்க, அவங்களை கொண்டு பயன்படுத்துங்க இல்ல, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஏசப்பா டைரக்ட் டு டைரக்டா நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவர்கிட்ட ஜெபத்தின் மூலியமா கேட்கணும். அதான் எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதம் எது? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவானவர். அவர்கிட்ட ஜெபத்தின் மூலியமா நான் என் கண்களை ஏறெடுக்கிறேன். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனா இருக்கிறாரு, அவர் எனக்கு உதவி செய்வார்னு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த உலகத்தை படைச்ச தேவனாகிய கர்த்தர் நான் இருக்க மகனே மகளே, நான் உனக்கு உதவி செய்வேன், நீ கவலைப்படாத, நீ சோர்ந்து போகாத, நீ விசுவாசத்தை விட்டுறாத அப்படின்ட்டு.
அதான் ஏசப்பா அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த எலியா வந்து ஆண்டவர் உபோஷிக்கும் போது கிடைக்காம போய் எலியா ஆண்டவர் கிட்ட கேட்கும் போது, இல்லப்பா நீ வந்து என் கண், நீ வந்து எனக்கு என்கிட்ட நீ உதவி கேட்காம நீ காகங்களை பார்த்து வெயிட் பண்ற, நீ சாறிபாத்துக்கு போயிடுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து எலியாவை அமுச்சு வச்சிட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய உதவி பெற்றுக்கொள்ளாம போறதுக்கான காரணமே இதுதான். நமக்கு நன்மை கிடைக்காததுக்கான காரணம், நமக்கு அதிசயம் நடக்காததுக்கான காரணம், அற்புதம் நடக்காததுக்கான காரணமே நம்ம கண்களை ஆண்டவருக்கு நேராக ஏறெடுக்க மாட்டோம். நம்ம ஆண்டவர் நமக்கு செய்வார் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆண்டவர் சில மனுஷங்களை கொண்டு நம்ம பயன்படுத்தும் போது அந்த மனுஷங்க உதவி செய்வாங்களான்னு சொல்லி அந்த மனுஷங்களை நோக்கி நம்ம கண்களை பார்க்கிறோம், அவங்கள நம்பிக்கையா இருக்கிறோம். ஆண்டவர் மேலதான் நம்ம நம்பிக்கையா இருக்கிறோம், அவர் மேலதான் விசுவாசமா இருக்கிறோம். ஏன்னா செய்யறது எல்லாமே யாரு? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவானவர் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு செய்யறது யாரு? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவானவர் தான். அப்ப நம்ம உதவி யார்கிட்ட இருக்கணும்? ஆண்டவர்கிட்ட இருக்கணும். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை, உங்க தேவைகளை நீங்க ஜெபத்தின் மூலியமா ஆண்டவரே நீங்க எனக்கு செய்யணும் ஆண்டவர்கிட்ட போய் கேளுங்க. நீங்க நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. நீங்க நிச்சயமா உங்களுக்கு நடக்குங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை, நீங்க நினைச்சுன்னு இருக்க காரியத்தை எல்லாவற்றையுமே ஏசப்பா செய்வாருங்க. ஏசப்பா உங்களை அம்போன்னு விட்டுற மாட்டாரு. உங்களை நடுத்தருல விடுற தேவன் கிடையாது. உங்களை நிலைநிறுத்துகிற தேவன். இந்த உலகத்துல இருக்க மனிதர்கள் முன்பாக உங்களை மேன்மையா வாழ வைக்கிற தேவன்ங்க அவரு. ஏசப்பா நம்மளை நிச்சயமா உயர்த்துவாரு, நமக்கு நன்மை செய்வாரு, நமக்கு நம்ம கூட இருந்து நம்மளை உயர்த்துவாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நான் உனக்கு உதவி செய்யறேன். இன்னைக்கு என்ன காரியத்தை நீ எதிர்பார்க்கிற? இந்த செய்தியின் மூலியமா நீ உனக்கு அந்த பதில் கிடைச்சிருக்கும் தானே? நீ எப்படி ஜெபிக்கணும்ன்ற அந்த பதில் கிடைச்சிருக்கும்ல, இப்ப போய் நீ ஜெபம் பண்ணு, நீ நிச்சயமா அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு வாக்கு தராரு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்க போகுது. அந்த உதவியை தேவன் உங்களுக்கு இன்னைக்கு செய்ய போறாரு. விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா கிட்ட உங்க கண்களை ஏறெடுப்பீங்களா? ஜெபத்தின் மூலியமா ஆண்டவர் மேல நம்பிக்கையோட இருப்பீங்களா? இன்னைக்கு நடக்கும். நம்ம பிரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆண்டவரே, இந்த வசனத்தின்படியாக நீங்க எங்களுக்கு உதவி செய்யறதுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தராகிய நீங்க எங்களுக்கு உதவி செய்ய போறீங்க. அதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். இன்றைக்கும் எங்க கண்களை நாங்க மனுஷங்க கிட்ட நேரிடாம பார்க்காம உங்ககிட்ட பார்க்க, உங்களையே நோக்கி இருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க எங்களுக்கு உதவி செய்து எங்களை வழி நடத்துங்க. எங்களுடைய எதிர்பார்க்கிற காரியத்தை நீங்க நிறைவேற்ற போறதுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க என் அன்பு சகோதர சகோதரிகள், பெரியவங்க, சின்னவங்க, அங்கிள், ஆண்டிஸ் எல்லாரையுமே ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, எல்லாரையும் கூட இருந்து வழி நடத்துங்க. சகோதர சகோதரிகள் எல்லாரும் என்னென்ன காரியத்துக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்களோ, என்னென்ன உதவிக்காக எதிர்பார்க்கறாங்க, கண்ணீரோடு கூட ஜெபத்துல, படிப்புல, வேலையில, தொழில, ஆண்டவரே திருமண காரியத்துல, கர்ப்பத்தின் கனியில ஒரு அதிசயம் நடக்காத, ஒரு அற்புதம் நடக்காத என்று கொண்டு உதவிக்காக, அற்புதத்துக்காக, அதிசயத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் அதிசயம் நடைபெற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சீக்கிரத்துல சாட்சியாய் நிறுத்துவீராக. தடைகளை நீக்கி போட்டு பலன் சுகம் கொடுப்பீராக. குறைவைகளை ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள் மகிமையிலே நிறைவாக்க போறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வழி நடத்துவீராக இயேசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.